ரொம்ப யதார்த்தமான ஒரு சந்திப்பு தான்.
உஷாரா இருக்கிறது மட்டும். உங்க அப்பா மகன் சண்டையை நீங்களே தீர்த்து வைங்க, மூணாவது நபருக்கு இங்க அவசியமே இல்லையே.
இல்ல அப்பா மகன் எதனால சண்டை போட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? இல்ல அவர் வந்து பாஜக கூட்டணி,
இப்ப நான் ஏதாவது சொல்லி அந்த வீட்டுல இன்னொரு சண்டை வர்றதுக்கா?
பாஜகவோட சேர்ற கட்சிக்கெல்லாம் இதான் நிலைமை. இல்ல மற்ற மாநிலங்கள்
சுய அறிவுள்ள எந்த கட்சியும் கொஞ்சம் உஷாராவும் இருக்கணும்ல. பெலிக்ஸுக்கு தோன்ற அந்த விஷயம் ராமதாஸுக்கு தோண வேண்டாமா? அன்புமணிக்கு தோண வேணாமா? முதல்ல உங்க கட்சி அதோ கதியா கிடக்கு. அந்த நயினாரை ஒழிக்கிறதுக்கு இன்னொரு வார் ரூம் புது இடத்துல ஃப்ரெஷ்ஷா இன்டீரியர்லாம் பண்ணி இன்னொரு ஃப்ரெஷ்ஷா இயங்குது. அவர் எப்படி ஒழிக்கிறதுன்னு ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு. மருமகள் காலை பிடிச்சாருன்னா அப்பா மருமகள் ஒரு பேட்டி கொடுத்தா என்ன ஆகும்? ராமதாஸ் சொன்ன ஒரு வார்த்தை, இவ்வளவு சண்டையிலே ஒரு உண்மையை சொன்னாரு. உங்கள் மகனுக்காக தலைவர் பதவியை விட்டு கொடுத்த ஜி.கே. மணி நீங்க அந்த கதியில கொண்டு போய் வச்சிருக்கிறீங்க. ஜி.கே. மணியினுடைய வார்த்தைகள் ஒரு ஒரு வன்னியனுடைய வார்த்தை.
ஐயாவும் சின்னையாவும் ஒரே மேடையில வந்துட்டாலே சரியாயிடும்னு அவர் தான் சொல்றாருல.
அப்படி ஆகலைன்னா நான் உயிரை மாச்சிக்குவேங்கிற அளவுக்கு.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாமக விஷயம் வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் நடக்கிற மோதல் இன்னும் முடியல. நேற்று தைலாபுரத்தில் வந்து குருமூர்த்தி போய் பார்த்துருந்தாரு டாக்டர் ராமதாஸை. RSS பின்புலம் இருக்கிற குருமூர்த்தி போய் பார்க்குறாரு. அமித்ஷா தமிழகம் வர இருக்கிறார் மதுரைக்கு 8ஆம் தேதி. சைதை துரைசாமி அவர் கூட இருக்கிறாரு. பாஜக பாமகவை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர பார்க்குதா, இல்லை வந்து பாஜக சில ஆலோசனைகள் சொல்கிறாங்களா, இந்த சண்டையை தீர்த்து வைத்து சமரசம் செய்ய பார்க்குறாங்களா அப்படின்ற கேள்விலாம் எழுது. எப்படி பார்க்குறீங்க?
எல்லா நிகழ்வுகளையும் இதோட பொருத்தி பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அமித்ஷா மதுரைக்கு வர்றதுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய உட்கட்சி குழப்பத்துக்கும் சம்பந்தம் இருக்கிறதா எனக்கு தெரியல. ஒரு இயக்கம் பிளவுபட்டால் அல்லது ஒரு இயக்கத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டால், அதுவும் தந்தை மகனுக்கு இடையிலேயே ஏற்பட்டால், அது அந்த இயக்கத்துக்கும் நல்லதல்ல. அந்த இயக்கம் செல்கிற பாதை, அதனால் அந்த மாநிலத்துக்கு ஏற்படுகிற நன்மை, இதற்கெல்லாம் பங்கம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் மனசுல வச்சுதான் இது எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ நல்லதுன்னு நிஜமாகவே அக்கறை உள்ளவர்கள் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாமகவுடைய அரசியல் பயணம்னு பார்த்தா வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அநேகமாக அவர்கள் அதிமுக தலைமையிலான அணியில வந்து தான் இணைவாங்க. அப்படி தங்கள் அணிக்கு வர வாய்ப்புள்ள ஒரு கட்சி பலமாக இருக்கணும், குடும்ப சண்டையாலேயோ வேறு எதனாலேயோ பலவீனப்பற்றக்கூடாதுன்னு அந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கிற எல்லா கட்சிக்கும் ஒரு அக்கறையும், பயம் கலந்த அக்கறை, ஒரு சுயநலம் கலந்த அக்கறை இருந்தால் அதில் ஆச்சரியம் இல்லை.
அந்த பார்வை பார்த்து பிஜேபி நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தினால் அந்த பதற்றம் கலந்த சுயநலம் கலந்த அந்த அக்கறையை நம்மால புரிஞ்சு கொள்ள முடியும். ஆனா பிஜேபியினுடைய செயல்பாடுகளையே சில நேரங்களில் விமர்சிக்கிற குருமூர்த்தி, அதிமுகவின் பிளவுக்கு பிள்ளையார் சொல்லி போட்ட குருமூர்த்தி போய் பார்க்கிற போதுதான் நமக்கு ஒரு சின்ன ஒரு இக்கு இருக்கும்னு தோணுது, என்ன நடக்க போகுதோ அப்படின்லாம். ஏன்னா சைதை துரைசாமி அதே காரில் போகிற சைதை துரைசாமி பற்றி யாரும் பெருசாக கவலைப்படலை. ஒரு அதிமுக பிஜேபிக்கு இடையில ஒரு பிணக்கு அல்லது ஒரு இது வந்த போதே ஒரு அறிக்கை விட்டவர் தான், ஏற்றிக்கிட்டு போங்க அப்படின்னு ஒரு பிஜேபியினுடைய சார்பு நிலையை சைதை துரைசாமி எடுக்கிறார்.
பாஜக கூட்டணியில் அதிமுக இருக்கணும் அப்படின்னு விரும்பினாரு.
அது ரைட், அது அவருடைய பார்வை. அவர் போய் பாமகவை அங்கிட்டு கொண்டுட்டு போயிடுவாரோ அல்லது இன்னும் 2 நாளா உடைச்சிருவாரோன்னு பயப்படுற ஒரு கேரக்டர் துரைசாமி கிட்ட கிடையாது. சைதை துரைசாமி அறிஞ்சவங்களுக்கு தெரியும். குருமூர்த்தி போனதுதான் ஒரு வித பதட்டத்தோடு எல்லாரும் பார்க்குறாங்க. RSS சித்தாந்தத்தை உடைய ஒருவர் அல்ல தினசரி நடவடிக்கை அரசியல் நடவடிக்கைகள்ல கலந்துக்கிற ஒருத்தர் அது ஒரு நடவடிக்கை அப்படி பார்க்குறாருன்னா கூட நம்ம அதை கடந்து போயிடலாம். ஒரு அசாதாரண சூழலோட வர்றதை பார்த்தா அவருடைய கடந்த கால அந்த ட்ராக் ரெக்கார்டை எடுத்து பார்த்தா அது ரசிக்கும்படியாக இல்லை. அவருடைய சித்தாந்தப்படி அதை வலுப்படுத்த என்ன வேணாலும் ஒரு நிலைப்பாடு எடுக்கலாம். என்ன ரிசல்ட்? அவர் யாரை வச்சு முதல்ல இயக்க ஆரம்பிச்சாரோ அந்த ஓபிஎஸ் இன்னைக்கு கிட்டத்தட்ட தெருவில் நிற்கிறார். அதை குருமூர்த்தி வேடிக்கை பார்க்கிறார். தன்னை தேடி வந்த அமித்ஷா கிட்ட கூட உறுதிப்பட சொல்லி ஓபிஎஸ் பத்தி ஏதாவது சொல்லிட்டு போங்கன்னு அவரால் சொல்ல வைக்க முடியல அன்னைக்கு. அது பல பல கேள்விகளை எழுப்புச்சு.
இல்ல, ஓபிஎஸ் அந்த வாய்ப்பு, ஓபிஎஸ் வந்து அந்த வாய்ப்பை ஏற்படுத்திக்கல.
அதுக்காக ஓபிஎஸ் தெரு எது ஏன் சார் அவர் போய் தொங்கணுமா?
இல்ல, தொண்டர்கள் அவர் பக்கம் அவர்
ஏன் உங்களுக்கு நீங்க அதிமுகவோட கூட்டணியை உறுதிப்படுத்துறதுக்கு குருமூர்த்தியுடைய வீட்டுல இருந்து தான் போன் தொடர்புகள்லாம் போக வர இருந்திருக்கு. சரி, இவ்வளவு தூரம் பேசல, இப்ப தினகரனை ஓபிஎஸ் என்ன பண்ண போறோம்னு அவர் கேட்டிருக்கணும்ல. ஏன் கேட்கல? கேட்டிருப்பார், நடந்திருக்கும். ரிசல்ட்டை நம்ம கண்ணால பார்க்காதனால அப்ப அவரு அதை அப்படியே தான் வேடிக்கை பார்க்கறாருன்னு நம்ம எடுத்துக்க முடியும். அந்த ட்ராக் ரெக்கார்டை வச்சு சொல்றேன். மற்றபடி குருமூர்த்தி மரியாதைக்குரிய நபர், தனிநபராக, ஒரு ஆடிட்டராக, ஒரு பத்திரிகை ஆசிரியராக மதிக்க தகுந்தவர், அதெல்லாம் தனி. அவருடைய சித்தாந்தம்னு வர்ற போது அந்த சித்தாந்தம் பயன்படுத்துகிற கருவிகள், அந்த சித்தாந்தம் பயன்படுத்திய பிறகு அந்த கருவியை படுத்துற பாடு, அந்த கருவி கிடக்கிற கதியை பார்த்தா நமக்கு கொஞ்சம் உஷாரா இருக்கணும்னு தோணும்.
ரொம்ப யதார்த்தமான ஒரு சந்திப்பு தான். அன்புமணி வந்துட்டு போனாருன்னு கூட எனக்கு தெரியாது.
இல்ல அது இல்ல இல்ல அவர் பேசாம அந்த கார் கண்ணாடி ஏத்தி விட்டு அப்படியே போயிருந்தா கூட நம்ம ஏதாவது நம்பியிருக்கலாம். இது யதார்த்தமானது சொன்னார்னு பாருங்க, நிச்சயமா அது யதார்த்தமானது
நீண்ட கால நண்பர், ஒரு மூத்த அரசியல் தலைவர், அந்த காரணத்துக்காக நான் வந்து பாக்குறேன்.
எல்லாம் ஒரு இப்பவும் சொல்றேன், இது ஒரு பார்வை தான். நிஜமாகவே ஒரு அக்கறை கொண்டு நீண்ட கால நண்பர்களை வச்சு நீங்க வருத்தப்படாதீங்க, மனைவி மேல பாட்டில் எரிஞ்சிட்டாருன்னு சொன்னது அதெல்லாம் கேள்விப்பட்டபோது வருத்தமாக தான் இருந்துச்சு, ஆனால் நீங்க வெளியே சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு ஒரு நல்ல அட்வைஸ் கூட குருமூர்த்தி பண்ணிட்டு போயிருக்கலாம். அரசியல் ரீதியா ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துகிற சந்திப்பா அது இருக்கு. இதுக்கு பாமக இடம் கொடுக்க வேண்டாம் தான் நம்ம கேட்டுக்கிறோம்.
உங்க அப்பா மகன் சண்டையை நீங்களே தீர்த்து வைங்க, மூணாவது நபருக்கு இங்க அவசியமே இல்லையே.
இல்ல அப்பா மகன் எதனால சண்டை போட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? இல்ல அவர் வந்து பாஜக கூட்டணி
இப்ப நான் ஏதாவது சொல்லி அந்த வீட்டுல இன்னொரு சண்டை வர்றதுக்கா?
இல்ல பாஜக அரசியல் ரீதியா கேட்கிறேன். பாஜக கூட்டணி வேணும்னு காலில் விழுந்தாங்க அப்படின்னு சொல்றாரு.
அது முடிஞ்சு போன கதை. சரி, அது முடிஞ்சு போச்சு. கடைசியில மகன் ஜெயித்தார், பாமக பிஜேபி அணியிலேயே போய் சேர்ந்தது, முடிஞ்சிடுச்சுல்ல. அதை தாண்டி
இல்ல என் பேச்சு யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, டெசிஷன் எடுக்க முடியல, மாவட்ட செயலர் கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாங்க.
இல்ல, அது ஒரு அதிகாரம் ஏகோபித்தமாக அனுபவித்து வந்த அதிகாரம் கொஞ்சம் முடி இறங்குகிற போதுன்னு அரசர்கள் அந்த காலத்துல சொல்ற மாதிரி அந்த ஒரு சுய பச்சாதாபம் கலந்த ஒரு பாதுகாப்பின்மை உணர்றார் ராமதாஸ் நினைக்கிறேன். நம்ம ஏகபோகமா இருந்த இன்னைக்கு அவன் கூட்டுற கூட்டத்துக்கு போது நம்மளையெல்லாம் கண்டுக்கலையோன்னு அந்த முதுமையின் காரணமா வர்ற ஒரு இயலாமையின் காரணமாக வர்ற சுய பச்சாதாபம் தான் அது.
இல்ல அவர் கொடுத்த பொறுப்பு தானே, அவர் கொடுத்த பொறுப்பு.
அதைத்தான் நான் சொல்றேன். இதையெல்லாம் அவர் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அவர் தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ரெண்டாவது, அவரு 100 ஆண்டுகளுக்கு மேல நல்லா இருக்கட்டும் டாக்டர் ராமதாஸ். இன்னைக்கு மிக மூத்த அரசியல்வாதிகள் அவர் தான் குறிப்பிடத்தகுந்தவர். வயதின் காரணமா, முதிர்ச்சியின் காரணமா, அவர் இந்த சமூகத்துக்கு செஞ்ச சேவையின் கூட ஒரு ஆங்கிள் எடுத்துக்கலாம், விமர்சனங்கள் தனி. அப்படிப்பட்ட ஒரு அப்பா இருக்கிற வரைக்கும் இருந்தார். அவரால் தான் நம்ம அடையாளப்படுத்தப்பட்டோம். இன்னொரு ஆங்கிள் பாருங்க, அன்புமணி பார்வையில பாருங்க, 30, 32 வயசுல சத்தியத்தை எல்லாம் மீறி நம்மளை எம்பி ஆக்கி, மத்திய அமைச்சராக்கி, கேபினட் அமைச்சராக்கி, கட்சியினுடைய தலைவரா நியமிச்சு இவ்வளவும் பண்ணார். அப்பா ஆசைக்கு ஏதோ ஒண்ணு மூந்தனை கொண்டு வர்றாரா, கொண்டு போட்டோம். அவர் அப்பா காலத்துக்கு அப்புறம் வச்சுக்கிறேன் அப்படின்னு உள்ள சபதம் கூட நீங்க ஒரு சபதத்தை போடுங்க, சத்தியத்தை செய்யுங்க. தன்னை அடையாளப்படுத்திய, அங்கீகாரம் கொடுத்த, அதிகாரம் பெறுவதற்கு உறுதுணையாக இருந்த தந்தை மற்றும் கட்சியுடைய நிறுவனர் அப்படிங்கிற மரியாதை அன்புமணிக்கு இருந்தா ராமதாஸ் என்ன செஞ்சாலும் கொஞ்சம் பொறுத்து போயிருந்திருக்கணும். எவ்வளவு காலத்துக்கு? இன்னொரு 50 ஆண்டுகள் ராமதாஸ் தீவிர அரசியலில் ஈடுபடுவாரா? நான் திரும்ப சொல்றேன், 100 ஆண்டுகளுக்கு மேல நல்லா இருக்கட்டும், நான் பிராக்டிக்கலா பேசுறேன். தீவிர அரசியல்ல இப்பவே ஒரு ஆள் தீவிர அரசியல்ல இருக்க முடியலையே. பையனுக்கு நிரூபிக்கிறதுக்கு தானே நீச்சல் வீடியோ போட்டு காமிச்சா நான் இன்னும் ஆக்டிவா இருக்கேன்னு நக்கல் பண்ணல. அப்ப இந்த யதார்த்தம் டாக்டரான அன்புமணிக்கு புரிய வேண்டாமா? முதிர்ச்சியின் காரணமா அப்பா கொஞ்சம் தடுமாறுறார், சில விஷயங்களை எதிர்பார்க்கிறார். முதிர்ச்சி வர வர, வயது மூப்பு வர வர குழந்தையா மாறுவாங்கிறது எல்லார் வீட்லயும் நம்ம பாக்குறோம். தாத்தாவே குழந்தையா மாதிரி பேரனோட பேத்தியோட கொஞ்சிட்டு கிடப்பாரு, அவனுக்கு சரிசமமா விளையாடுவாரு. இது யதார்த்தம். அப்போ அரசியல்லையே அவர் ஏதோ ஒண்ணு எதிர்பார்க்க, சரி இருக்கட்டும், கொஞ்சம் பொறுமையா இவர் இருந்திருக்கணும். பாண்டிச்சேரியில அன்னைக்கு அத்தனாயிரம் பேர் முன்னாடி மைக்கை தூக்கி போட்டு ஒரு வீட்டுல எத்தனை பேர் வந்து 4 மாசம் தான் ஆகுது அவருக்கு பதவி. இதெல்லாம் ஒரு தலைவர் தன்னுடைய அப்பாவை பார்த்து, நிறுவனரை பார்த்து, அவர் இருக்கிறதுல பல்லாயிரம் பேர் பார்த்துட்டு இருக்கிற போது அந்த ஆடியோ நீங்களும் நானும் சென்னையில இருந்து கேட்கிற அளவுக்கு பொது வெளியில பேசியிருக்க கூடாது. அன்னைக்கு தொடங்கின அநாகரிகம் இன்னைக்கு வரைக்கும் தொடருது. என் கையை பிடிச்சார், காலை பிடிச்சார், மருமகள் காலை பிடிச்சார்னா அப்பா மருமகள் ஒரு பேட்டி கொடுத்தா என்ன ஆகும்? எந்த சூழல்ல நான் காலை பிடிச்சேன், காலை பிடிக்கிற மாதிரி நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னா அது உங்க ஒரு 2 பேட்டியை கொடுத்தாங்கன்னா என்ன, இதெல்லாம் தேவையா?
இல்ல இது குடும்ப சண்டையா அரசியல் சண்டையா சார்?
குடும்ப சண்டை தான், அரசியல் காரணங்கள், நிதி விவகாரங்கள், கட்சி கட்டுப்பாடு எல்லாமே அதுல கலந்துருக்கு. ஒண்ணு மாத்தி ஒண்ணு. அதை நிர்வகிக்கிறவங்க எல்லாருமே குடும்பத்துல உறுப்பினர்களா இருக்கிற போது அது நீங்க என்ன பேர் சொன்னாலும் அது அங்கேதான் வந்து நிற்கும்.
பாஜகவோட சேர்ற கட்சிக்கெல்லாம் இதான் நிலைமை அப்படின்னு சொல்ற கருத்து எப்படி பாக்குறீங்க?
அப்படின்னு இல்லை, அப்படி ரொம்ப பீதியை கிளப்பிட வேண்டாம். அந்த சுய அறிவுள்ள எந்த கட்சியும் கொஞ்சம் உஷாராகவும் இருக்கணும்ல.
இல்ல மற்ற மாநிலங்கள்
ஃபெலிக்ஸுக்கு தோன்ற அந்த விஷயம் ராமதாஸுக்கு தோண வேண்டாமா? அன்புமணிக்கு தோண வேணாமா? புரியுதுங்களா? ஆனா அப்படி ஜஸ்ட் லைக் that எல்லா கட்சியும் போய் பண்றதுக்கு முன்னாடி நீங்க அந்த கேள்வியில தொடக்கத்துல கேட்ட மாதிரி 8ஆம் தேதி ஏதோ மதுரைக்கு வராரு அமித்ஷா.
அமித்ஷா வராரு.
பாட்டாளி மக்கள் கட்சியோட உள்கட்சி விவகாரத்தை தலையிடுறதுக்கு முன்னாடி அவர் ரெண்டு விஷயத்தை முதல்ல சரிப்படுத்தணும். முதல்ல உங்க கட்சி அதோ கதியா கிடக்கு. நயினார் நாகேந்திரன் வந்தா நிஜமா நம்மளும் சொன்னோம், சமுதாய பார்வை பார்த்து ஒரு மாற்றம் நடக்குது, இன்னொரு பெரிய சமுதாயத்தை கொண்டாந்த தலைவர் ஆக்கியிருக்கிறாங்க, அது ஒரு திசையில பயணிக்குன்னு பார்த்தா அந்த நயினாரை ஒழிக்கிறதுக்கு இன்னொரு வார் ரூம் புது இடத்துல ஃப்ரெஷ்ஷா இன்டீரியர்லாம் பண்ணி இன்னொரு ஃப்ரெஷ்ஷா இயங்குது. அவர் எப்படி ஒழிக்கிறதுன்னு ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு. முதல்ல உங்க உட்கட்சி சண்டையை தீருங்க. மதுரை வந்து என்ன பண்ண போறாங்களோ இதெல்லாம் முதல்ல அவர் பண்ணணும். அதிமுக கூட்டணி இவர் தலைமையில் ஆட்சி, இவர் முதலமைச்சர் இவர் தாங்கிற வார்த்தையை சொல்லாம எனக்கு கூட்டணி அறிவிச்சுட்டு போனா, நீங்க போன பிறகு டெல்லிக்கு போயிட்டீங்களா நல்லா கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஃபிளைட் இறங்கிடுச்சான்னு கேட்டுக்கிட்டு கூட்டணி ஆட்சி இல்லைன்னாரு. இன்னைக்கு அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் வராரு, 8ஆம் தேதி தான் வராரு. அதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்றாரான்னு பார்க்கணும். அதிமுக ஓபிஎஸ் தினகரன் நிலைமை என்னன்னு தெளிவா சொல்லணும். குருமூர்த்திக்கு அந்த பங்கு இருக்கு. குருமூர்த்தி அதையெல்லாம் செஞ்சு முடிக்காத வரை குருமூர்த்தி போன்றவர்களை எல்லா கட்சிகளும் எச்சரிக்கையா பார்க்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். சோ இதெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் பாட்டாளி மக்களுடைய விவகாரத்துக்கு அமித்ஷா வராருன்னு பார்ப்போம்.
இல்ல அதுதான் இப்ப ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம்ல தீவிரமா இருக்கிற குருமூர்த்தி, ஆடிட்டர் குருமூர்த்தி அங்க போய் பார்க்கிறாரு அப்படின்னும் போது, ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு இளைஞர் பட்டாளம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறாங்க, அவங்க ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க, அதை கேப்சர் பண்ண பாக்குறாங்க.
பார்க்கதான் சார் நினைப்பாங்க. அதுல ஏதாவது புகுந்து ஏதாவது பார்க்க முடியாது. சொன்ன தன் சித்தாந்தத்தை வலுப்படுத்தணும் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினேன். அது குருமூர்த்தியின் பார்வையில் அவருடைய அரசியல் பயணம், அவருடைய சமுதாய பணி அல்லது அந்த இயக்கத்தினுடைய பணின்னு எடுத்துட்டு போலாம். இவங்களுக்கு எங்க போச்சு அறிவு? நான் சொல்லட்டுமா, எந்த சமுதாயத்தையும் விட வன்னியர் சமுதாயம் கட்டுக்கோப்பா அந்த ஒரு குடையின் கீழ இருக்கு. வேற எந்த சமுதாயத்துக்கு இவ்வளவு பெரிய கட்டுக்கோப்பு இருந்தே இல்லை. அது முக்குளத்தோராகட்டும், நாடார்களாகட்டும், பட்டியலினத்தோராகட்டும், எல்லாருலையுமே 10 பேர் 20 பேர் பிரிஞ்சு கிடக்குறாங்க. சரிதானா? ஆதி திராவிடர்களுடைய அந்த சமுதாயத்தை மட்டும்தான் ஓரளவுக்கு பெரும்பான்மையா திருமாவளவன் ஒரு கட்டுக்குள்ள வச்சிருக்கிறார். அதுல இன்னும் சில பேர்லாம் தலைவர்கள் இருக்கிறாங்க.
இப்ப டாக்டர் ராமதாஸ் சொன்னா கேட்கிற இடத்துல வன்னியர்கள் இருக்காங்களா?
அப்போ அவ்வளவு ஒரு பெரிய சமுதாயத்தை இவ்வளவு தூரம் கட்டமைச்சு கொண்டு வந்து அது ஒரு சமூக நீதி பார்வையை அவங்களுக்கு புகுத்தி ஒரு மாதிரி பயணிச்சுக்கிட்டு இருந்த ஒருத்தர், அவரும் ஒரு காரணமாக இருந்து அவரால் அடையாளப்படுத்தப்பட்ட மகனும் ஒரு காரணமா இருந்து இப்படி பொதுவெளியில் அடிச்சுக்கிட்டீங்கன்னா வன்னியர் சமூகத்து மக்களுக்கு நீங்கள் செய்யற துரோகம்னு தான் நான் சொல்லுவேன். அவங்க உங்களை ஒரு மாதிரி, ஆமா நம்மளை வச்சுக்கிட்டு அவங்க இப்படி பண்றாங்க, ஒருவேளை கட்சி விஷயத்தை தாண்டி கொள்கையை தாண்டி வேற எதுவும் விவகாரமோன்னு அவன் பேச ஆரம்பிச்சா, யோசிக்க ஆரம்பிச்சா நீங்க எங்க போய் நிப்பீங்க? அப்ப அப்படி ஒரு ஆபத்து வந்தா அந்த வன்னியர் சமுதாயம் சிதறினா யாருக்கு ஆபத்து? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும் ஆபத்து? சித்தாந்த ரீதியாக தமிழகத்துக்கு எதிரியாக இருக்கிற மற்றவங்க பின்னாடி அதுல ஒரு 10 பேர் போனாலும் அந்த 10 பேரால தமிழ்நாட்டுக்கு இழப்போ பாதிப்போ இல்லையா? இதையெல்லாம் உணர வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? டாக்டர் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இருக்கு.
இல்ல ஒருவேளை தொடர் தோல்விகள், ராஜ்யசபா எம்பி கூட ஆக முடியல. அந்த விஷயங்கள்
அப்படி இல்லை. இந்த ராஜ்யசபா எம்பிக்கான பேச்சு தொடங்குற முன்னாடியே பிரச்சனை, முகுந்தன் பிரச்சனை வெடிச்சிருச்சு. அவருக்கு போன தடவை கிடைச்சதே பெரிய ஒரு யோகம் தான் அன்புமணிக்கு. அதனால அவருக்கு ஏதோ ஒண்ணுமே கிடைக்கலாம் சொல்லாதீங்க. அவருடைய வயசுக்கு அடையக்கூடாத உயரங்களெல்லாம் அடைஞ்சிட்டு அனுபவிச்சு முடிச்ச அன்புமணி அவ்வளோ சீக்கிரம் அதனால விரக்தி ஆனார்னா அதை நான் ஏத்துக்க மாட்டேன்.
இல்ல, தனியா நிற்கும் போதும் 5 எம்எல்ஏ தான், இப்ப கூட்டணியில இருக்கோம் அப்போ 5 எம்எல்ஏ தான் அப்படின்னு ராமதாஸே வருத்தப்பட்டார்ல மாநாட்டுல.
ஆமா, அதுக்கு யார் பொறுப்பு? நீங்க எடுத்த தவறான முடிவுகள் தான். தேர்தல் கணக்குகள் எல்லாருக்கும் எல்லா நேரமும் கை கொடுக்கறது இல்லையே. கலைஞரே தப்பு கணக்கு போடல, போட்ட கணக்கு கலைஞர் போட்ட கணக்கு தப்பான வரலாறு இருக்குல்ல. சாதிய கட்சியில போட்டு எல்லாத்தையும் சேர்த்தார்ல, அந்த பக்கம் ஆட்டோல ஒருத்தன் கொடி கட்டிட்டு போக முடியல, உடனே அறிவாலயத்துக்குள்ள விட்டுறாங்கன்னு முரசொலி மாறனே கிண்டல் பண்ணுகிற அளவுக்கு ஒரு கணக்கை போட்டார். அந்த கணக்கு தப்பு கணக்கா போச்சு. ஜெயலலிதா தான் ஆட்சிக்கு வந்தார். இத்தனைக்கு அவ்வளவு நல்ல ஆட்சி கொடுத்து 96 2001 அற்புதமான ஆட்சி, கலை பல பல நல்ல திட்டங்கள், கிராமங்களுடைய மறுமலர்ச்சின்னு அது அந்த 5 ஆண்டுகள் தான். கலைஞர் மக்கள் தொடர விடலையே, சரிதானா?
இல்ல, அப்ப தேர்தல் வெற்றி
அப்போ கணக்குங்கிறது ராமதாஸ் போட்ட கணக்கும் தப்பா போறது வரலாறு இருக்கு. அதுக்காக ஒரு விரக்தி வருமானா அந்த அளவுக்கு முதிர்ச்சி ஏற்றவர் அல்ல ராமதாஸ். குடும்ப தகராறு, அதுல பெண்களும் சம்பந்தப்பட்டுட்டா நீங்க அதுக்கு நீங்க கேட்கவே வேண்டாம். அதுக்கு பல முனைகள் வரும். ஒண்ணு சரிப்படுத்தினா இன்னொன்னு ஷார்ப்பாகும், அதை சரிப்படுத்தினா இன்னொன்னு புட்டுக்கிட்டு வரும். இதெல்லாம் உட்காந்து பூட்டி அறைகளுக்குள்ள ஒட்டுமொத்த குடும்பம் உட்காந்து சரி பண்ணுனா அவர்களுக்கு, அவர்கள் குடும்பத்துக்கு, கட்சிக்கு, வன்னியர் சமுதாயத்துக்கு, தமிழ்நாட்டுக்கு நல்லது.
இல்ல, அப்பா மகன் பேசி ஒரு உடன்பாடை எட்ட முடியல அப்படின்ற சூழல்ல நிர்வாகிகள் வந்து அன்புமணி பக்கம் தான் இருக்கிறாங்க அப்படின்ற சூழல்ல இது எப்படி?
இல்லை யதார்த்தமான அரசியல் படி அடுத்த தலைவர் தான் அப்படின்னு அவங்களும் அரசியல் தெரியாதவங்கள இவர் பின்னாடி போயிட்டு நாளைக்கு அப்புறம் இவர் தான் அப்படின்னு கொஞ்சம் எல்லாத்தையும் கணக்கு போடுவாங்க. ஒரு ஒன்றிய செயலாளருக்கு கூட அந்த அரசியல் அறிவு வந்தாச்சு, கிளை செயலாளருக்கும் அந்த அறிவு வந்தாச்சுங்கிற போது அடுத்து அன்புமணி தானே நீங்க தான் அடையாளம் காட்டுனீங்க. அப்ப அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டாவது ராமதாஸ் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும்னு சொல்றேன். ரைட்டு, உங்க பார்வையில உங்க பையன் துரோகம் பண்றாருதான், என்ன பண்றது? நீங்க தானே அதுக்கு காரணமா இருந்தீங்க. மற்ற எத்தனையோ தகுதியானவர்கள் இருந்த போதும் சத்தியத்தை மீறி தகுதிகளை மீறி அவரை நீங்க தானே அமைச்சராக்குனீங்க, நீங்க தானே தலைவராக்குனீங்க. நீங்க சொன்ன ஒரு வார்த்தைக்காக ஜி.கே. மணி தலைவர் பதவியை விட்டு கொடுத்தார்ல, அந்த ஜி.கே. மணி நீங்க இன்னைக்கு எந்த கதியில வச்சிருக்கிறீங்க? ஐயாவை பார்த்தேன், 2 ஆப்ஷன் தான் என் கண்ணு முன்னாடி இருக்கு. ஒண்ணு, இவங்க எவ்வளவு சீக்கிரம் சமாதானம் ஆயிராங்களோ சமாதானம் ஆகணும்னு ஒரு சாய்ஸ், இல்லாட்டி நான் எங்கேயாவது தூர தேசத்துக்கு போய் உயிரை மாய்ச்சிக்கணும் போல இருக்குன்னார். அவரை அவ்வளவு வேதனைப்பட வச்சதுக்கு யார் காரணம்? சாட்சாத் இந்த 2 பேர் தான் காரணம். உங்கள் மகனுக்காக தலைவர் பதவியை விட்டு கொடுத்த ஜி.கே. மணி நீங்க அந்த கதியில கொண்டு போய் வச்சிருக்கிறீங்க. ஜி.கே. மணியினுடைய வார்த்தைகள் ஒரு ஒரு வன்னியனுடைய வார்த்தைகள், ஒவ்வொருத்தருடைய உணர்வும் அதுதான். கட்சி இந்த கதிக்கு ஆளாக்குறாங்களே,
இல்ல, ஐயாவும் சின்ன ஐயாவும் ஒரே மேடையில வந்துட்டாலே சரியாயிடும்னு அவரு தான் சொல்றாருல.
அப்படி ஆகலைன்னா நான் உயிரை மாச்சிக்குவேங்கிற அளவுக்கு ஒரு வேதனை மனசுக்குள்ள இருக்கிறத 2 பேரும் முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
சொல்றாரு.
இது ஏதோ அப்பா பையன் சண்டை மட்டும் இல்ல, லட்சக்கணக்கான வன்னியருடைய உணர்வுகளோட நீங்க விளையாடுறீங்க.
அவங்க கொஞ்சம் உஷாராகி கணக்கு கேட்க ஆரம்பிச்சா என்ன பண்ணுவீங்க? கணக்கு போட ஆரம்பிச்சா என்ன பண்ணுவீங்க? இதைத்தான் எச்சரிக்கை எடுத்துக்கணும்னு சொல்றேன்.
இல்ல, சமீப காலமா வந்து ஒரு ஜாதி கட்சியாக பாமக ஆயிடுச்சு. ஒரு ஒரு முற்போக்கு அடையாளத்தோடு தொடங்கிய கட்சி அப்புறம் ஒரு ஜாதியில சுருங்கிடுச்சு.
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் இல்ல இல்ல. தொடங்கின நாள் முதல் இன்னைக்கு வரைக்கும் அது சாதி கட்சி தான். ஆனால் ராமதாசனுடைய ஒரு விசாலமான பார்வையின் காரணமாக பல பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருக்கிற பல சாதிகளுக்கு ஒரு குரல் கொடுத்தார். அதை மறுக்க முடியாது. ஆதித்திராவிடர்களுக்கும் பல நேரங்களில் ஒரு குரல் கொடுத்தவர் தான். அவர்களுக்கு உரிய இடஒதுக்கீட்டை கொடுக்கணும்னு இப்ப கூட ஒரு மாநாட்டுல தீர்மானம் போட்டாங்க. சரிதான். அது வன்னியர் சங்கத்தை பாட்டாளி மக்கள் கட்சி ஏதோ தனித்து இயங்குவதாக நினைக்கிறார்கள். இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கும் இயக்குவது வன்னியர் சங்கம் தான். முந்தா நாள் பேட்டி கொடுக்கிறார் அருள்மொழி, வன்னியர் சங்க தலைவர். நிஜம் அதுதான். அந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்துக்காக தொடங்கப்பட்ட கட்சி. கூடுதலாக ராமதாசனுடைய ஒரு விசாலமான பார்வையின் காரணம் மற்ற சமுதாயத்தினருக்கு ஒரு சில நேரங்கள்ல பல நேரங்கள்ல உரிமைகளுக்காக குரல் கொடுத்தார். சிலதை சாதிச்சும் கொடுத்தார். அதை யாரும் மறுக்கல. அப்போ நீங்க கேட்ட கேள்வி ஏதோ ஒரு குறுகிய வட்டத்துல சாதிய கட்சி இப்பதான் வந்து மாறிடுச்சு அப்படின்னு நான் பார்க்க
இல்ல, இப்ப அதாவது சில வருடங்கள் முன்பாக சாதிதாஸ்ன்னு விகடன்ல கார்ட்டூனே வந்துச்சு சார்.
இல்ல இல்ல நம்ம மற்றவங்களுடைய விமர்சனத்தெல்லாம் ஓட்டுடுங்க. அது எல்லாம் இயல்பு, ஊரறிஞ்ச விஷயங்க. என்னமோ என்ன சார் அவர் யாருன்னு ஊருக்கே தெரியுது. அதுக்கப்புறம் அவரை கொண்டு போய் அப்படிதான் காமிச்சா
இல்ல, இப்ப திருமா சொல்றாரு இல்லையா, வலதுசாரி அடிப்படையில அவங்க முன்னெடுத்ததுதான் இந்த அழிவுக்கு காரணம், இந்த சிதைவுக்கு காரணம், குழப்பத்துக்கு காரணம்.
அப்படி இல்லை. அவரு பிஜேபியினுடைய உறவெல்லாம் மனசுல வச்சு சொல்றார். யாருதான் வைக்கல. இவர் எந்த அணியில இருக்கிறாரோ திருமாவளவன் அந்த அணியில இருக்க திமுக ஒரு காலத்துல பிஜேபியோட கூட்டணி வச்ச கட்சி தானே. அரசியல் நிர்பந்தங்களுக்காக எடுக்கப்பட்ட முடிவுகளை வச்சு ஒரு கட்சியினுடைய கொள்கைகளை அதை கொச்சைப்படுத்துறதோ கேள்வி எழுப்பதோ தவறு. ஆனால் அந்த கூட்டணியின் காரணமாக அந்த மாநிலத்துக்கோ அவர்கள் சார்ந்த சமுதாயத்துக்கோ துரோகம் பண்ணாங்கன்னா அப்ப நீங்க தோல் உரிச்சு காட்டலாம்.
பாமக தன்னுடைய பேஸ் என்ன விட்டுலன்னு பாக்குறீங்களா? அந்த அந்த கட்சிக்கான
இல்ல, அந்த ஒரு எவ்வளவு பெரிய படுதோல்வி அடைஞ்ச போதும் அந்த 5%ங்கிற வாக்கு வங்கியை சராசரியை தக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. அதனாலதானே பாட்டாளி மக்கள் கட்சி வருமா வராதான்னு இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க இவங்க. ஒருவேளை அங்கிட்டு போகல இங்கிட்ட தான் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கலாமா அப்படின்னு திமுக கொஞ்சம் யோசிக்குது.
திமுக அந்த பிளான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இன்னைக்கு வடிவத்துக்கு அதுக்கு அவசியம் இல்லை. நாளைக்கு இதே வடிவத்துல திமுக அணி தொடரும்னு தெரியாதுல்ல. யாராவது 2 பேர் புட்டுக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் இடம் இருக்கு வரீங்களா டாக்டர்னு ஒரு கூப்பிட்டு கேட்பார்ல, கூப்பிட்டு வர மாட்டாரா?
இல்ல, ஆனா இப்ப
அல்லது நமக்கு பலம் வரணுங்கிறத விட எதிராளியோட போய் சேர்ந்து அந்த அணி பலப்பட்டு விடக்கூடாதுங்கிறதுக்காகவும் கொஞ்சம் மெனக்கெடுவாங்கல்ல.
திமுக கூட்டணி பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் ரொம்ப உறுதியா சொல்றாருல்ல.
நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். பாமக எங்க இருந்துச்சு?
பாஜக கூட்டணியில இருந்தாங்க.
திமுக ஏதாவது சம்பந்தம் இருந்ததா?
இல்ல
100% சம்பந்தம் இருந்துச்சு. அவர்கள் எங்கே போக வேண்டும் என்பதை திமுகவும் தீர்மானித்தது. விஷயம் புரிஞ்சவங்களுக்கு அது புரியும். ஸோ நம்ம கிட்ட தான் வரணுங்கிறது மட்டும் அரசியல் கணக்கு இல்லை. அவர் எங்க போகணும் எங்க போகக்கூடாதுன்னு தீர்மானிக்கிறது ஒரு திரைமறைவு அரசியல் தான். அதை திமுக செய்தது. வரப்போற தேர்தலே செஞ்சாதான் அவங்க தப்பிப்பாங்க.
இல்ல, இப்ப அதிமுகவோட கூட்டணி சேர்ந்திருந்தால் சௌமியா அன்புமணி ஜெயிச்சிருப்பாங்களா?
ராமதாஸ் சொன்ன ஒரு வார்த்தை, இவ்வளவு சண்டையிலே ஒரு உண்மையை சொன்னாரு. 3 தொகுதி பாமக ஜெயிச்சு தாராளமா ஜெயிச்சிருப்பாங்க. அரித்மெட்டிக் அதை நிரூபிக்குது. கெமிஸ்ட்ரி வேலை செஞ்சுதான் அது இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். நாம ஒரு 3 தொகுதி ஜெயிச்சிருக்கலாம், அந்த அணி 6-7 தொகுதியில ஜெயிச்சிருக்கும்னு சொன்னார். அண்ணா திமுகவுக்கும் வெற்றி கிடைச்சிருக்கும். அதனால சார் திமுக உள்ள போந்து சில வேலை பண்ணாங்க. அதுக்கு அன்புமணியும் துணை போனார்.
பல பல அரசியல் இருக்கு. முடிஞ்சு போன கதை போய் கிளற வேண்டாம், பாவம் நல்லா இருக்கட்டும். இனிமேலாவது அவங்க ஏதாவது வெற்றிகளை பெற்றா சரிதான்.
நன்றி சார். நிறைய விஷயங்கள பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.